பாரத் கோக்கிங் கோல் லிமிடெட் 1972இல் தொடங்கப்பட்டது. இது இந்தியாவின் கோக்கிங் கோல் உற்பத்தியில் 58.5% பங்கு வகிக்கிறது. ஜார்க்கண்டின் ஜாரியா மற்றும் மேற்கு வங்கத்தின் ரனிகஞ்ச் பகுதிகளில் 32 சுரங்கங்கள் இயக்குகிறது, மொத்த 288 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடன். IPO ஜனவரி 9 முதல் 13 வரை. முழுவதும் ஆஃபர் ஃபார் சேல். 46.57 கோடி பங்குகள். புதிய இஷ்யூ இல்லை. விலை பேண்ட் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஒதுக்கீடு: QIB 50%, retail 35%, NII 15%. ஊழியர் மற்றும் கோல் இந்தியா பங்குதாரர்களுக்கு கோட்டா உண்டு. லிஸ்டிங் ஜனவரி 16. வலிமைகள்: இந்தியாவின் ஒரே கோக்கிங் கோல் ஆதாரம், அரசு ஆதரவு. 2025இல் 40.50 மில்லியன் டன் கோல் உற்பத்தி செய்து 7.91 பில்லியன் டன் ரிசர்வுகளை கொண்டுள்ளது. ஆபத்துகள்: ஜாரியா சுரங்க சுற்றுச்சூழல் பிரச்சினைகள், 32,000 கோடி ரூபாய் வழக்குகள், கோல் தரம் குறைவு, ஏற்றுமதி சார்பின்மை குறைவு, வரி சர்ச்சைகள் 1826 ரூபாய் கோடி.